காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin Kural, பாகம் 4, பகுதி 364. புத்தருக்கு முற்பட்ட கருத்து. ஆசையால் தான் துக்கம், அது போய்விட்டால் நிர்வாணம் என்று புத்தர்தான் முதலில் கண்டுபிடித்து சொன்ன மாதிரி கொண்டாடி சொல்கிறார்கள். கீதையில் பகவான் நன்றாக அற்றுப்படி செய்த சமாச்சாரம்தான் இது. பிரம்ம நிர்வாணம் என்று பகவான் சொன்னதில் பூர்ணத்துவத்தை காட்டும் பிரம்ம சப்தத்தை நீக்கிவிட்டு சூன்யம் மாத்திரம் துவனிக்கும் நிர்வாணம் என்பதை புத்தர் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார். யுகாந்திரங்களாக வந்துள்ள நம்முடைய ஆத்மீக கலாச்சாரமே புத்தருக்கு கொஞ்சம் முந்தி பிந்திதான் ஒரு ஒழுங்கு ரூபம் பெற்றது என்று திரித்து காட்டுவதிலேயே திருப்திப்பட்ட வெள்ளைக்கார சரித்திர ஆசிரியர்களும் அவர்களுக்கு வாரிசாக இருப்பதில் பெருமைப்படும் நம்மவர்களான ஆராய்ச்சியாளர்களும் கூட புத்தருக்கு அப்புறம் கீதை வந்ததாக சொல்லவில்லை. கீதைக்கும் ரொம்ப முந்தைய உபனிஷத்துகளிலேயே இவ்விஷயம் சொல்லியிருக்கிறது. ஜீவதசையில் மனுஷர்கள் அனுபவிக்கக்கூடிய அதிகப்படி ஆனந்தம், அதைவிட உயர்ந்ததான 2 தினுசு கந்தர்வர்களின் ஆனந்தம், அதையும் விட உயர்ந்த பித்ருக்களின் ஆனந்தம், அதற்கும் மேலான 3 தினுசு தேவர்களின் ஆனந்தம், இதைவிடவும் மேம்பட்ட இந்திரனின் ஆனந்தம், இந்திர ஆனந்தத்துக்கும் உசத்தியான பிருகஸ்பதியின் ஆனந்தம், அப்புறம் அதற்கும் மேலான பிரஜாபதியின் ஆனந்தம், பிரஜாபதியின் ஆனந்தத்தை விட உசந்த பிரம்மாவின் ஆனந்தம் என்று ஒன்றுக்கு மேல் ஒன்று மேம்பட்டதான ஆனந்தங்களை ஒரு சாதகன் அனுபவித்துக் கொண்டே போவது பற்றி தைத்திரிய உபனிஷத்தின் ஆனந்தவல்லியில் சொல்லியிருக்கிறது. முன்னேயே இதை பற்றி கொஞ்சம் சொன்னேன். துவைதத்திலிருந்து அத்வைதத்துக்கு போகும்போது நடுவே உள்ள அநேக நிலைகளில் இந்த ஆனந்தங்கள் ஏற்படுவதாக வைத்துக் கொள்ளலாம். இந்த இடத்தில் இப்படி ஒன்றுக்கு மேல் ஒன்றாக ஆனந்தத்தை பெறும் சாதகனின் லட்சணத்தை திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறது. அவன் ஸ்ரோத்ரியனாகவும் அகாமகதனாகவும் இருக்க வேண்டும் என்று லட்சணம் கொடுத்திருக்கிறது. உயர்குடி பிறப்பு, நல்ல சம்ஸ்காரங்களை பெறுவது, உத்தமமான வித்யா ஞானம் எல்லாம் சேர்ந்திருப்பவன்தான் ஸ்ரோத்ரியன். இப்படி இருந்தால் மட்டும் போதாது, அகாமகதனாகவும் அவன் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. காமகதன் என்றால் ஆசையால் வதைக்கப்படுபவன். முதலில் ஆ சேர்த்து ஆகாமகதன் என்று சொன்னால் ஆசையால் வதைக்கப்படாதவன் என்று அர்த்தம். அதாவது ஆசை நீங்கியவனுக்குத்தான் ஒன்றுக்கு மேல் ஒன்றான ஆனந்தங்கள் லபிப்பது, முடிவில் பிரம்மானந்தம் சித்திக்கும் என்பது திரும்ப திரும்ப எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. இல்லாவிட்டால் இவன் ஒவ்வொரு ஆனந்தத்தையும் விட்டுவிட்டு மேலே மேலே உள்ள ஆனந்தங்களுக்கு ஏறி முடிவான ஆத்ம ஆனந்தம் வரை போகவே மாட்டான். உபனிஷத்துகளில் ஆத்ம ஞானிகளை வீதராகர்கள் என்று வர்ணித்திருக்கிறது. ஆசை அழிபட்டவர்கள் என்று அர்த்தம். கர்மத்தினாலோ பிரஜைகளாலோ தனத்தாலோ அமர தத்துவத்தை பெற முடியாது. தியாகத்தினாலே பலர் அதை பெற்றிருக்கிறார்கள் என்பது போல உபனிஷத்துகளில் அநேக இடங்களில் ஆசாநாசமே ஆத்ம விடுதலைக்கு வழியாய் சொல்லப்பட்டிருக்கிறது.
ரிஷிகள் சொன்னதைத்தான் கிருஷ்ணர் திரட்டி எடுத்து சாரத்தை சொன்னார். அந்த இடையன் உபனிஷத் பசுக்களிலிருந்து கீதை பாலை கறந்தான். அர்ஜுனன் என்ற கன்றை முன்னிட்டு கொண்டு சத்புத்தி உள்ள எல்லாருக்காகவும் இப்படி பால் கறந்தான் என்று கீதையின் மங்கள ஸ்லோகம். ஆசையை அடக்கி தன்னுள்ளே அடங்கும்படி கீதையில் உபதேசித்திருக்கிறார்.